ஆறு ஆறு முகம் திருப்பி பாருங்களேன். சிவனுடைய ஒரு முகம், நாலு முகம் பிரம்மாவோடது, மொத்தம் ஆறு முகம் ஆயிடுதா? அப்போ இந்த இடத்துல மூங்கிற எழுத்து முகுந்தன். முகுந்தன்னா என்னன்னா, திருமால் வரும்போதே அவருடைய வக்ஷஸ்தலத்துல லக்ஷ்மியை தூக்கிண்டு தான் வருவார். இன்னொரு கைப்பக்கம் பூமாதேவியை தூக்கிண்டு வரார். இதை தாண்டி நீங்க அந்த முருகனிடத்தில் இருக்கும் அந்த மாமனுடைய வரத்தை பெறுவதற்கு சில வேலை செய்யலாம். என்ன பண்ணலாம்? நான் சொன்ன மாதிரி ஏகாதசி எடுத்துக்கலாம், திருவோணம் எடுத்துக்கலாம், ரேவதி எடுத்துக்கலாம். ஸோ இந்த பன்னிரெண்டு நாமாவை ஒரு நாளைக்கு ஒன்பது வாட்டியாவது ஒரு ஏகாதசி அன்று, பௌர்ணமி அன்று, அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி ரேவதி அன்று, இந்த மாதிரி திருவோணத்தன்று ஓம் கேசவாய நமஹ, ஓம் நாராயணாய நமஹ.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ரோலஜி ஆத்தர் Sudha Kumar ma'am இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு ஆன்மீகம் பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம் Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
எப்படி நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க மேம்?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஓகே மேம். இப்போ நிறைய பேர் வந்து இந்த கடவுள்களை கும்பிடுறதை தாண்டி நிறைய பேர் சில தெய்வங்களை வந்து தன்னோட உறவு மாதிரி பாத்துக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் முருகரை வந்து நிறைய பேர் தன்னோட குழந்தையாவும் தன்னோட அண்ணனாவும் சில பேர் வந்து tamil கடவுளாவும் அந்த மாதிரி பாவிச்சுக்கிறாங்க இல்லையா? ஸோ முருகனை நிறைய பேர் வந்து ரிலேட் பண்ணிக்கிறாங்க. மெயினா வந்து tamil கூட ரொம்ப அதிகமா வந்து கனெக்ட் பண்றாங்க. ஏன் முருகரை மட்டும் tamil கடவுள் அப்படின்னு சொல்றாங்க?
சி murugan எப்படி தமிழோட ரிலேட் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது ஒரு பார்ட். இப்ப நீங்க சொன்ன மாதிரி நம்ம ஆக்சுவலி எல்லா கடவுளையும் இந்த மாதிரி கொண்டாடுறவங்க இருக்காங்க. நாயன்மார்கள்லாம் பாத்தீங்கன்னா சிவனை அந்த மாதிரி நண்பனா, தோழியா, தோழனா, குழந்தையா, அப்பனா, அன்னையா, அத்தனாயனெல்லாம் சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணன் அது மாதிரி பாரதியாரே பாடியிருக்கார், தங்கையா, காதலியா, அக்காவா, அம்மாவா, குழந்தையான்னு. அது மாதிரி எல்லா கடவுள்களை மேலையும் tamil பதிகங்கள் இருக்கு. இப்ப விஷ்ணுன்னு எடுத்தோம்னா நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இருக்கு. நாயன்மார்கள் பார்த்தோன்னா சிவன் மேல பாடியிருக்காங்க, ஔவையார் கணபதி மேல பாடியிருக்காங்க. இப்படி எல்லா கடவுளர்கள் மேலே murugan மேலேயும் இருக்கு. ஆனா இந்த முருகனை எங்க தமிழோட ரிலேட் பண்றோம் அப்படின்னா tamil எழுத்துக்களோட இந்த murugan ரிலேட் ஆவார். எப்படி அப்படின்னா தமிழ்ல மட்டும்தான் உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு. முருகனுக்கு கரங்கள் எவ்வளவு முடிஞ்சுதா?
பதினெண்டு கரங்கள். ஆ
இந்த உயிரெழுத்துக்களை தன்னுடைய கரங்களாக கொண்டவன். சரியாச்சா? அடுத்தது மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. பதினெட்டு எப்படி வரும்? பன்னெண்டாறும் பதினெட்டு. ஆறு முகமும் பன்னிரு கண்களும் மெய்யெழுத்துக்கள். சரியா? இப்போ ஆறு படை வீடு நம்முடைய ஆறு ஆதாரங்கள். இதெல்லாம் தாண்டி இன்னும் ஒண்ணு பாக்கி இருக்கு, ஆயுத எழுத்து. இந்த ஆயுத எழுத்து தான் அவன் கை வேல்.
இப்படிப்பட்ட tamil எழுத்துக்களையே தன்னுடைய சுரூபமாக கொண்டு உருவானதால் தான் அவனை நம்ம tamil கடவுள்னு ஈஸியா கொண்டாடிக்கிறோம். tamil க எழுத்துக்களோட மற்ற எழுத்துக்களுக்கெல்லாம் வந்து ஒரு இந்த மாதிரி எழுத்துக்கள் கிடையாது. க க க க ங, ச ச ஜ ஜ ஞ அந்த மாதிரி ல ரு இதெல்லாம் எழுத்துக்கள்லாம் உயிரெழுத்து மெய் எழுத்துல மாறி வரும். இந்த தமிழுடைய எழுத்துக்கள் மட்டும்தான் முருகனுடைய கணக்குல கரெக்டா வரும். உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் கரங்கள், மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் ஆறு முகமும் பன்னிரு கண்களாகவும் இருக்கும். ஆறு படை வீடு நம்முடைய ஆறாதாரத்தை காட்டும். ஆயுத எழுத்து அவன் கை வேலை காட்டும். இப்படி ஒரு எழுத்துக்களோட சம்பந்தத்தினாலதான் அவரை நம்ம tamil கடவுள்னு சொல்றோம்.
இப்போ சொல்லி அழகா வந்து சொன்னீங்க அதோட எழுத்துக்களோட கனெக்ட் பண்ணி. இப்போ நிறைய பேர் வந்து மதங்களை தாண்டியுமே வந்து முருகனை வந்து வழிபடுறதை வந்து நம்ம பார்க்க முடியுது. சோ அந்த பேர் இப்போ நீங்க சொல்லும் போதே வந்து muruga அப்படிங்கிற அந்த பேருக்கான விளக்கம் ஏதாச்சும் இருக்கா?
கட்டாயமா இருக்கு. நான் முதல்லயே சொல்லியிருக்கேன், அந்த ச நம்ம கந்தசஷ்டி கவசம் பேசி பேசும்போது murugan அப்படிங்கிற ஒரு அந்த நாலு எழுத்துக்கு மட்டும் விளக்கம் ஒரு நாள் முழுக்க சொல்லலாம். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம் மூ அப்படிங்கிற எழுத்தை. இந்த மூங்கிற எழுத்து எதை காட்டுகிறது அப்படின்னு பார்த்தா முகுந்தன் என்னும் திருமாலின் உருவத்தை காட்டுகிறது. ஆறு ஆறு முகம் திருப்பி பாருங்களேன். சிவனுடைய ஒரு முகம், நாலு முகம் பிரம்மாவோடது, மொத்தம் ஆறு முகம் ஆயிடுதா? அப்போ இந்த இடத்துல மூங்கிற எழுத்து முகுந்தன். முகுந்தன்னா என்னன்னா வாழ்வின் கவலைகளிலிருந்து விடுவிப்பவன், நம்மளுக்கு சால்வேஷன் கொடுக்கக்கூடியவன், நம்மை விடுவிக்கக்கூடியவன்னு அர்த்தம். முகுந்தா அப்படின்னு ஆணு கூட்ட ஆனாக்க ப மாடு, மாடுகளை மேய்த்தவன், இடையன். இப்படி இந்த திருமாலுடைய வர்ணனை முகுந்தா அப்படிங்கிற, நீங்க சினிமா பாட்டு கூட கேட்டிருப்பீங்க, ஈஸியஸ்ட் சாங் முகுந்தா முகுந்தான்னு. இந்த முகுந்தாங்கிற இந்த பாட்டு இந்த திருமாலினுடைய ஈஸியஸ்ட் வெர்ஷனை போய் கிட் நெருக்கமா போய் தொடர்றது. நான் சொன்னேன் இல்லையா, கிருஷ்ணனை நெருக்கமா பார்க்கிற இடம் அந்த முகுந்தா ஆட்டிடையனா. சாதாரணமா ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுண்டு கையில சாட்டை வச்சுண்டு மாடை வந்து வேட்டுற ஓட்டுறவனா, மாட்டு இடையனா, அவனை பார்க்கறதுங்கிறது நமக்கு க்ளோசஸ்ட். அப்படிப்பட்ட அந்த க்ளோசஸ்ட் மந்திரம் முகுந்தா. அதனுடைய மூ தான் முருகனுடைய மூங்கிற அந்த முகாரம், இம்மு பிளஸ் ஊ மு அப்படிங்கிற அந்த முகாரம் உகாரமானது முகுந்தனை குறிக்கும். சரி, இந்த முகுந்தனை ஏன் இந்த இடத்துல போட்டிருக்காங்க அப்படின்னா, அவன் முரு முகுந்தனுடைய மருமகன் இல்லையா? அப்போ என்னுடைய மருமகனுக்கு நான் என்னுடைய அங்கத்திலேருந்து எதை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுக்க வேண்டுமே, இதுதான் அந்த திருமாலுடைய அம்சமா இருக்க முடியும். இப்ப முருகனுக்கு தன்னுடைய மாமனிடத்துல இருந்து நம்ம என்ன சொல்றோம், டிஎன்ஏ ஆர்என்ஏக்கு எங்க அப்பாவோட டிஎன்ஏ இருக்கு, எங்க அம்மாவோட டிஎன்ஏ இருக்கு. அம்மாவோட டிஎன்ஏன்னு வரும்போது மாமா தாத்தா டிஎன்ஏ வருமா? அப்பாவோட டிஎன்ஏன்னு வரும்போது அப்பா சித்தப்பா பெரியப்பா அத்தையோட டிஎன்ஏ வருமா? இப்படிப்பட்ட டிஎன்ஏக்கள்லாம் அவனுக்கு வரணும்னா ஸ்ரீ திருமாலோட டிஎன்ஏ வந்திருக்கும் இல்லையா, அந்த இடம்தான் அந்த மூ அப்படிங்கிறதை குறிப்பது. இந்த மூங்கிற ஒரு ஒரு எழுத்தானது முகுந்தனை குறிக்கும் பட்சத்தில் அதை நம்ம தவம் பண்ணும்போது, அதை நோக்கி நம்ம ஜபம் பண்ணும்போது, அதை நோக்கி நம்ம பூஜை பண்ணும்போது நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, முகுந்தன்கிற திருமால் வரார். திருமால் வரும்போதே அவருடைய வக்ஷஸ்தலத்துல லக்ஷ்மியை தூக்கிண்டு தான் வருவார். இன்னொரு கைப்பக்கம் பூமாதேவியை தூக்கிண்டு வரார். இப்ப மகாலட்சுமிங்கிறவங்க நமக்கு செல்வங்கள் பதினாறையும் கொடுக்கக்கூடியவள், நவநிதிக்கு அதிபதி. எதை கேட்டாலும் கேட்ட உடனே கொடுக்கக்கூடிய, இந்த வச்சுக்கோ அப்படிங்கிற ஒரு அருள் பாலிக்கக்கூடியவள் மகாலட்சுமி. பூமாதேவி நம்ம எதை செஞ்சாலும் தன்னுடைய சார்ந்து கொடுக்கக்கூடிய ஆழமான அழுத்தமான உறவு நிலைகளை கொண்டு கூடிய பூமாதேவி தான். நம்ம நம்ம இப்ப நம்ம இங்க இருக்கோமே, ஒரு கிராவிடேஷனல் புல் பூமாதேவி தான் கொடுக்குறா. பூமாதேவி ஒரு நிமிஷம் கிராவிட்டியை விட்டுட்டாள்னா நம்ம என்ன பண்ணுவோம்? But she is silent, stable, strong, solid. இதெல்லாம் நமக்கு செக்யூரிட்டி, சர்வைவல், கிரவுண்டிங். இந்த வேர் பரவறதுக்கு தன்னுடைய இடத்துல இடம் கொடுக்கிறவ பூமாதேவி. சோ நாம் என்னும் இந்த ஆத்மா இந்த பூமியில் வாழ்வதற்கு வேரை ஊன்றி அதற்கு தேவையான இந்த பூமியில் உள்ள தனம், தானிய தானியம் பூமாதேவி கொடுக்கறது தான், சாப்பாடு, இப்படி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய பூமாதேவியும் அவனிடத்துல இருக்கா. இப்போ மகாலட்சுமி இருக்கா, பூமாதேவி இருக்கா. இதை எடுத்துட்டு தான் இந்த முகுந்தன்கிற திருமாலே வரப்போறான். இப்போ முகுந்தா முகுந்தான்னு நம்ம அவனை கூப்பிட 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 யார் வரப்போறா? திருமால், லக்ஷ்மி, பூமாதேவி மூவரும் வரப்போறா. அப்படி வந்து நம்ம வீட்டுல உட்கார்ந்துட்டாங்கன்னா வேற என்ன வேணும் நமக்கு? ஒண்ணுமே வேண்டாம். சோ இந்த முகுந்தா அவ கும்பிடுறதுக்கு ஒரு நாள் அப்படின்னா திருவோணம்ங்கிற நட்சத்திரம் விசேஷம், ஏகாதசிங்கிற திதி ரொம்ப விசேஷம். இந்த ரெண்டு நாட்கள்ல புதன் கிழமை விசேஷம், சனிக்கிழமை விசேஷம். இப்படிப்பட்ட நாட்கள்ல நமக்கு கரணநாதனா வரக்கூடிய, அதாவது நம்மளுடைய இது இதை இன்னும் நீங்க அஸ்ட்ராலஜியில சேர்த்தீங்கன்னா நம்ம ஜாதகத்துக்கு உதவக்கூடிய நட்சத்திரத்தையோ உதவக்கூடிய கரணநாதனையோ அந்த நாள்ல எடுத்து இந்த முகுந்தனை வணங்கும் போது, முகுந்தனை பூஜை செய்யும் போது, முருகனோட ஐடல் தான் இருக்கும் நம்ம கிட்ட, முருகனோட படம் தான் இருக்கும். ஆனா இந்த நாட்கள்ல முகுந்தனுக்கு பூஜை பண்ணுங்க, அதாவது திருமாலுக்கு பூஜை பண்ணுங்க, நம்மளுக்கு கேட்ட இந்த வளமெல்லாம் வந்து சேரும். இதுதான் அந்த மூ அப்படிங்கிற ஒரு எழுத்துடைய சின்ன வர்ணனை.
இது சின்ன வர்ணனை. இதை நம்ம இன்னும் பெருசா மூவை எடுத்துக்கலாம், கூ எடுத்துக்கலாம், இந்த எடுத்துக்கலாம், தாவை எடுத்துக்கலாம், இன் எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. இதையெல்லாம் எடுத்து எப்படி பொருத்துறதுன்னு பார்க்கலாம். இதையெல்லாம் தாண்டி அந்த ஸ்ரீங்கிற மகாலட்சுமியினுடைய அம்சத்தை எடுத்துக்கலாம், பூமாதேவிங்கிற அம்சத்தை எடுத்துக்கலாம். இதுலேருந்தெல்லாம் என்ன கிடைக்கும் யோசிச்சு பார்த்தா எல்லாம் கிடைச்சிடும். ஸோ வெறும முருகாவோட மூ சொல்ல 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 நம்ம ஓம் muruga ஓம் முருகான்னு சொல்லும்போது மூ தானே வரத்தானே வருது. இதை தாண்டி நீங்க அந்த முருகனிடத்தில் இருக்கும் அந்த மாமனுடைய வரத்தை பெறுவதற்கு சில வேலை செய்யலாம். என்ன பண்ணா, நான் சொன்ன மாதிரி ஏகாதசி எடுத்துக்கலாம், திருவோணம் எடுத்துக்கலாம், ரேவதி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த திருமாலுடைய நட்சத்திரங்கள் அவர் ரிலேட்டடா, இப்போ உத்தரம்ங்கிறது அஹ் மகாலட்சுமியினுடையது, ரேவதி ஏன்னா மகாலட்சுமி உச்சமார நட்சத்திரம், அதுக்காக ரேவதின்னு சொன்னேன். இப்படி இந்த மாதிரி நட்சத்திர தினங்கள்லையும் ஏகாதசிக்கு ஏகாதசி, அது வளர்பிறை ஏகாதசியா இருந்தாலும் சரி, தேய்பிறை ஏகாதசியாக இருந்தாலும் சரி, விரதம் எடுத்து வைராகியத்துடன் இந்த திருமாலை பன்னெண்டு நாமங்கள், அவனுடைய துவாதச நாமம்னு இருக்கு, பன்னெண்டே பன்னெண்டு நாமம். இந்த நாமத்தை நாள் முழுக்க ஜப்பம் பண்ணா அந்த ஒரு நாள்லயே வித்தியாசம் தெரியும், ஒரு நாள்லயே வித்தியாசம் தெரியும். திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு விரதம் இருந்து திருவோணத்துல எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா உப்பு சேர்த்துக்காம சாப்பிடுவான். உப்பு இல்லாத இந்த பால் விட்டு சக்கரை போட்டு கஞ்சி, சக்கரை போட்ட கஞ்சி, இந்த மாதிரி. ஏகாதசினா நிர்ஜலம் இருக்கிறவங்க உண்டு, ஒருவேளை சாப்பாடு எடுத்துக்கிறவங்க உண்டு, பலகாரம் பண்றவங்க உண்டு. இது மாதிரி விரதம். விரதம் எதுக்குன்னா நான் என்னுடைய மாலை திருமாலை நோக்கி விரதம் இருக்கிறேங்கிற நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன் தாட். எல்லா இடத்துலையும் மேனிஃபெஸ்டேஷன் வரும். தாட் மேனிஃபெஸ்டேஷன், நான் என்னுடைய திருமாலுக்காக விரதம் இருக்கிறேன். இது ஏகாதசி அன்று, திருவோணத்தன்று உப்பில்லாத விரதம். இப்படி நமக்கு எது பிடிச்சிருக்கோ வெள்ளிக்கிழமை அன்று அழகாக பூஜை செய்யக்கூடிய வரம். ஒரு ஒரு பாயசம் நெய்யில வறுத்து பால்ல வெந்து பாயசம் அப்படி அவருக்கு படைச்சிட்டு நம்மளும் சாப்பிடுறது. இந்த மாதிரியான வைபவங்களை திருமாலுக்கு கூட்ட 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 பன்னிரெண்டே பன்னிரெண்டு நாமாக்கள். இந்த நாமாவை சொல்லி சொல்லி பன்னிரெண்டு நாமாவை ஒன்பது வாட்டி சொல்லிட்டோம்னா நூத்தி எட்டு ஆயிடும். ஸோ இந்த பன்னிரெண்டு நாமாவை ஒரு நாளைக்கு ஒன்பது வாட்டியாவது ஒரு ஏகாதசி அன்று, ஒரு வெள்ளிக்கிழமை அன்று, பௌர்ணமி அன்று, அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி ரேவதி அன்று, இந்த மாதிரி திருவோணத்தன்று சொல்லி வாங்க. உங்களுடைய வீட்டு வைபவமானது இந்த முருகனால் எப்படி ஏத்தி விடுறது அப்படிங்கிறது நமக்கே தெரிய வரும்.
அந்த பன்னிரெண்டு மந்திரங்களை கேட்கலாம்.
நாமா துவாதச நாமம்னு அவருக்கு பேரு. இந்த நாமாவை நான் இப்ப சொல்லவும் சொல்றேன். ஸோ that நேயர்கள் இதை பார்த்து நான் சொன்ன இந்த தினங்களில் இதை பன்னிரண்டையும் ஒன்பது முறை சொல்லி வர, நம்மளுடைய வைராகியத்துடன் சொல்லி வர, மெயினா போற போக்குல வந்து டிவி பார்த்துட்டே நியூஸ் கேட்டுண்டேவோ இல்லை கிரிக்கெட் பார்த்துட்டேவோ சீரியல் பார்த்துட்டேவோ கேட்கக்கூடாது. மனசுல இருந்து என்னுடைய திருமாலுக்காக நான் இதை செய்யறேன், அவன் சந்தோஷப்பட்டான்னா நமக்கு எல்லாம் கிடைச்சிருங்கிற நிம்மதியோட செய்யும் போது எகெயின் இந்த திருமாலின் உருவமும் ஈட பிங்களா சுழுமுனா ரூபமே, திருமால் சு சுழுமுனையாவும் இட இடதுகை பக்கம் அம்பாள் தாயாரையும் வலதுகை பக்கம் ஒரு தாயாரையும் அமர்த்தி கொண்டு ஈடா பிங்களா சுழுமுனை மூலியமாக நம்மளோட டிஎன்ஏல கனெக்ட் ஆகி சுழுமுனைங்கிற அந்த நேர்நிலையில நின்று நம்மளுடைய நாடிகள்னு சொல்லப்படக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளும் கரெக்ட் ஆகி தன்னை மறந்து ஒரு நல்ல நிலைக்கு போயிடுவோம். என்ன உகந்த விசேஷம். நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் அவருக்கு இரண்டு மனைவி மாறுன்னு. இல்லை, இது ஈடா பிங்களா கரெக்டா மாறி ஒர்க் பண்ணும். ஒர்க் பண்ண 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 நமக்கு கிரவுண்டிங்கும் வரும், செல்வமும் வரும், அதை ஸ்டேபிளா யூஸ் பண்ற தன்மையும் வரும். அகங்காரம் நமக்கு தேவையில்லாத அகங்காராதிகள்லாம் வராது. இதை எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ற அந்த மூணு ரூபத்துக்கும் நிறைய நாமா இருக்கு. நம்ம ஒரு பன்னெண்டு நாமாவை இப்ப கொடுக்குறேன். இது ரொம்ப விசேஷமாக ஆஹ் எல்லார் இடத்துலையும் தெரிஞ்ச மந்திரமாவே கூட இருக்கும். இன்னொரு தடவை இது எந்த அளவு யூஸ் ஆகுதுங்கிறத நான் ஒரு தடவை சொல்றதுனால இந்த மந்திரங்களை நேயர்களுக்காக ஒரு தடவை சொல்றேன். ஒண்ணு, நம்பர் ஒன், ஓம் கேசவாய நமஹ, ஓம் நாராயணாய நமஹ, ஓம் மாதவாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ, ஓம் விஷ்ணவே நமஹ, ஓம் மதுசூதனாய நமஹ, ஓம் திரிவிக்ரமாய நமஹ. திரிவிக்ரமன்னா மூணு அடி மண் கேட்டு வந்து மூணு அடி காலால ரெண்டையும் வா வானத்தையும் பூமியும் அளந்துட்டு மூணாவது அடியை எங்க வைக்கன்னு கேட்டானே அந்த ரூபம். அவ்வளோ பிரம்மாண்டத்தை நம்ம வர்ணிக்கிறோம் இந்த இடத்துல. அடுத்தது ஓம் வாமனாய நமஹ. அவ்வளோ பெரியவனா இருக்கியே, எனக்கு உன்னை பார்த்தா பயமா இருக்கு அப்படின்னா, சரிப்பா நான் உனக்கு குழந்தையா குட்டியா வந்துடுறேன்னு வாமனனா வரால அந்த ரூபம் வாமனாய நமஹ. ஓம் ஸ்ரீதராய நமஹ. ஸ்ரீதரன்னா என்ன அர்த்தம்னா ஸ்ரீன மகாலட்சுமி, அவளை தரித்தவனே, மகாலட்சுமியை தனக்குள் தரித்தவன்னு அர்த்தம். எவ்வளோ அர்த்தம் பாருங்க பியூட்டிஃபுல்லா. ஓம் ஸ்ரீதராய நமஹ. அடுத்தது ஓம் ருஷிகேஷாய நமஹ. ருஷிகேஷம்னாக்க ருஷி மகரிஷிகள், அதனுடைய கேசத்தின் மேல் அமர்ந்து அவளை வாழ்த்துறவனாம். அதாவது ஞானிகளினுடைய தலைக்கு மேல உட்கார்ந்து அவனை வாழ்த்துறவன் அப்படின்னு ரிஷிகேஷாய நமஹா அப்படின்னு சொல்றோம். அடுத்தது பத்மநாபாய நமஹா. அவனுடைய அந்த நாபி கமலம்னு சொல்லப்படக்கூடிய தொப்புள் கொடியிலிருந்து உருவான பத்மத்தில தானே பிரம்மன் வரான், அந்த இடத்த இப்படி சொல்றோம் பத்மநாபாய நமஹா. அடுத்தது ஓம் தாமோதராய நமஹா. இப்படி இந்த பன்னெண்டு நாமாவை அழகா நான் சொன்னபடி பொறுமையா ஒன்பது முறை சொல்லி வர அது நூத்தி எட்டா போயிடும். அதுக்கப்புறம் கொஞ்சமா ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் அவனுக்கு, ஏகாதசி இல்லையா, அதனால ஏகாதசிக்கு நீங்க சாப்பிடக்கூடியதா எதா இருந்தாலும் பரவாயில்ல, அவனுக்கு அழகாக நெய்வேத்தியம் வச்சுட்டு அந்த ஒரு நேர பலகாரமும் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு வரும்போது கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த முருகன்கிற மூ மாற்றத்தை ஏற்படுத்துவார்ங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
இப்போ நீங்க சொல்லும் போதே இந்த பன்னிரெண்டு நாமங்களுக்கான அது வந்து நாமங்களா சொல்லாம அதுக்கான விளக்கத்தையும் சொல்லும் போது மக்கள் வந்து ஈஸியா அதை வந்து உள்ள எடுத்துக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணும்போது அதுக்கான பலன்கள் கண்டிப்பா அதிகமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் மேம்.
வணக்கம். இந்த கட்டாயமா இந்த முகுந்தன்கிற முருகனுடைய முகாரத்தின் அழகான அனுபவிப்பை இந்த நேயர்கள் இன்னைக்கு புரிஞ்சிட்டு இருப்பாங்க. இதை என்னன்னைக்கு கடைபிடிக்கணுங்கிறதையும் சொல்லியிருக்கோம். கட்டாயம் கடைபிடிச்சு முருகனுடைய ஒரு பாகமான முகாரத்தை இன்னைக்கு தெரிஞ்சுட்டோம். மற்றதை அடுத்தடுத்த பதிவுல பார்க்கலாம்.